எமதர்மன் பிறந்த கோவில், ராவண வாயில் உள்ள கோவில். அதில் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, ஆன்மீக நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியிலிருந்து பத்தொம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஸ்ரீ லீனிவனேஸ்வரர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா எமதர்மன் பிறந்த கோவில், ராவண வாயில் உள்ள கோவில். அது இல்லாமல் இந்த கோயிலை வந்து எமதர்மன் மீண்டும் உயிர் பெற்று சிவபெருமான் அருள் பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் வந்து நீங்கள் திருமண பரிகாரம் பண்ணிங்கன்னா முப்பதே நாளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடக்கும். அது மட்டும் இல்லை, இரநூத்தி எழுபத்தாறு பாடல் பெற்ற கோயில்களை இந்த கோயிலும் ஒன்று. மிகவும் ஒரு முக்கியமான ஒரு சிவன் கோயில்னு சொல்லலாம், சரிங்களா? ஏன்னா இந்த கோயில் நிறைய பரிகாரம் இருக்குது, நிறைய சிறப்பம்சம் இருக்குது, நிறைய சிறப்புகள்லாம் இருக்குது, சரிங்களா? அதெல்லாம் நான் கோயிலுக்குள்ளே போய் சொல்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரே நிமிஷம், இந்த வீடியோ வந்து புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா, என் பேர் சக்தி. நான் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் வீடியோ நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன சிறப்புகள் இருக்குது, என்னென்ன சிறப்பம்சம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? போகலாம்.
திருப்பைஞ்சலி இவ்வூர் திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் வட்டத்தில் உள்ளது. இக்கோவில் சுமார் ஆயிரம் வருடம் பழமையானது ஆகும். இந்த திருப்பைஞ்சலி ஊரில் உள்ள சிவபெருமானுக்கு கதலிவனநாதர் மற்றும் கல்வெட்டுகளின்படி திருப்பைஞ்சலியுடைய நாயனார் என்று சிவபெருமானுக்கு நாற்பத்தி மூன்று வெவ்வேறு பெயர்கள் இருக்கின்றன. இவ்வூரை சுற்றி வேளாண் தொழில்களும் மற்றும் வாழை மரங்களும் அதிகமாகவே இருக்கும். இக்கோவிலின் தலவிருட்சம் கல்வாழையாகும். அந்த கல்வாழையின் பெயர் நீலி. அதன் காரணமாகவே இக்கோவிலுக்கு ஸ்ரீலீனிவனேஸ்வரர் என்று பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. இக்கோவிலில் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனை பற்றி கல்வெட்டுகளும் உள்ளன. இக்கோவிலுக்கு திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகியோர் திருப்பதிகம் பாடியுள்ளனர்.
ஃப்ரெண்ட்ஸ், கோயிலோட வரலாறு எல்லாமே கேட்டிருப்பீங்க. நம்ம கோயிலுக்கு வந்தாச்சுங்க. ஒரு மிகப்பெரிய வரலாறு நிறைந்த ஒரு கோயிலுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் விநாயகர் பெருமான் தாங்க முதற் கடவுள், சரிங்களா? இந்த கோயிலில் சிறப்புகள் பார்த்திங்கன்னா நான் ஒவ்வொன்றா நிறையா சொல்கிறேன், சரிங்களா? அதுக்கெல்லாம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம ஃபஸ்ட்டு நம்ம விநாயகர் பெருமானை வழிபட்டு வந்துடுவோம்.
கல்வாழைக்கு பரிகாரம் பண்ணுற பூஜைக்கு அர்ச்சனை சீட்டு இங்கே தான் வாங்கணும். அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாய். கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் கோவில் பரிகார பூஜை பண்ணுறதுக்கான நேரமும் போட்டிருக்காங்க. அப்படியே பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய நுழைவாயில். எனக்கு தெரிஞ்சு இந்த நுழைவாயில் வந்து பார்த்திங்கன்னா சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டிருக்கணும். ஏன்னா இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா சோழர்கள் ஆட்சி காலத்துலேருந்து இருக்குன்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்லாம் நான் விசாரிக்க போது சொன்னாங்க. இங்கே பாருங்கள், இந்த உருவங்கள்லாம் பார்த்திங்கன்னா சோழர்கள் வடி உருவங்கள் மாதிரி தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் கல்வெட்டுகள். இந்த கல்வெட்டுகள் வந்து நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் பற்றிய கல்வெட்டுகள்னு. அந்த கல்வெட்டை படிக்க தெரில, யாராச்சும் இருந்தால் நம்ம நான் உங்கள்கிட்ட கேட்டு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலோட பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பெரியது. இன்னும் நம்ம கோயிலுக்குள்ளே போகல. இப்போ தான் கோயிலோட இது ரெண்டாவது பிரகாரம்னு நினைக்கிறேன். இப்போ தான் நம்ம உள்ளே வரோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான நந்தி சிலை மண்டபம் இருக்குது. பக்கத்துலேயே சுதமா முனிவர். இந்த கோவிலுக்கு முனிவர்கள் சித்தர்கள்னு நிறைய பேர் தவம் செஞ்சு சிவபெருமான் அருள் பெற்றிருக்காங்க. பரிகாரம் அது இல்லாமல் நெய் தீபம் ஏற்றுறதுக்காக ஒரு விளக்கேற்றுற இடம் தான். ரொம்ப அழகாகவே வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சோற்றுடை ஈஸ்வரர் சன்னதி. திருநாவுக்கரசர் என்கிற அப்பருக்கு சிவபெருமான் பசி தீர்த்த கோவில். வாங்க நம்ம சோற்றுடை ஈஸ்வரரை வழிபட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சோற்றுடை ஈஸ்வரர் சன்னதிக்கும் பக்கத்துலேயும் ஒரு விநாயகர் பெருமான் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இந்த சைடு ஒரு கோவில் இருக்குது. இந்த கோவிலை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய கோவில்கள் தான் இருக்குது. வாங்க இந்த இங்கே உள்ள கோவிலையும் பார்த்துட்டு வந்துடுவோம். காசி விசாலாட்சி, காசி விஸ்வநாதர். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த வாயில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ராவண வாயில்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலில் ஒன்பது நவகிரகங்கள் கிடையாது. ராவணன் வந்து ஒன்பது நவகிரகங்களையும் அடிமையாக வச்சுருப்பாங்க. அதை குறிக்கிற விதமாக இந்த கோயிலுக்குள்ளே கீழே இறங்கும் போது ஒன்பது படிக்கட்டுகள் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க, பழையங்காலத்து மணி ஒன்று இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் பாருங்கள், சோற்றுடை ஈஸ்வரோட வரலாறு போட்டிருக்கு. திருநாவுக்கரசருங்கிற அப்பருக்கு பசி தீர்த்த சிவபெருமான், அந்த வரலாறு அப்படியே அழகாக போட்டிருக்காங்க.
கருவறையில் உள்ள ஸ்ரீ லீனிவனேஸ்வரர், ஸ்ரீ விசாலட்சி அம்மன் புகைப்படம். கோவில் உட்பகுதி ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக இருக்குங்க. ஏறுங்க, கொடிமரம், பக்கத்தில் பலிபீடம் எல்லாமே அழகாக அற்புதமாக இருக்குது பார்க்கவே. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூலவர் சிவபெருமானை வழிபட்டு வந்துடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூலவர் சிவபெருமானை வழிபட்டாச்சு. நம்ம இப்போ கோயிலோட உட்பிரகாரத்தில் தான் நிற்கிறோம். இங்கே பாருங்க கல்வெட்டுகள். இந்த கல்வெட்டுகள் சோழர் கல்வெட்டுகள்னு நினைக்கிறேன். அப்படியே இங்கே வாங்க, தட்சிணாமூர்த்தி சாமி வழிபட்டுப்போம். அப்படியே இங்கே வந்து பார்த்திங்கன்னா மூலஸ்தான விநாயகர் இருக்காங்க. கோவில் கட்டிடக்கலை அமைப்பு ரொம்பவே அழகாக அற்புதமாக இருக்குங்க. சரிங்களா? ஏங்க அர்த்தநாதீஸ்வரர். அப்படியே பார்த்திங்கன்னா விஷ்ணு துர்க்கை. கோவில் கட்டிட அமைப்பு நிறைய சொல்லாங்க. ஏறுங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பிரம்மா தான் இருப்பாங்க சிவன் கோயிலில். ஸ்ரீ பிச்சாடனார் இருக்காங்க. இதுக்கு என்ன வரலான்னு தெரிலங்க, நான் தெரிஞ்சால் கேட்டு சொல்கிறேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீ ரத்தின சபா சிவபெருமான் இருக்கிற கருவறையோட உட்புற பகுதி தான் இது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒன்பது விளக்குகள் தான் ஒன்பது நவகிரகங்கள். ஏன்னா இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது நவகிரகங்கள் கிடையாது, நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். ஃப்ரெண்ட்ஸ், கோயில் உட்பிரகாரத்தில் என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டேன். வாங்க அப்படியே கோயில் வெளிப்பிரகாரத்தில் என்னென்ன சிறப்பு அம்சம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சப்த மாதக்கன்னிகள் இவங்களோட வரலாறு தான் இந்த கோயிலோட ஒரு புராண வரலாறு இருக்குது. ஏன்னா இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ விசாலாட்சி அம்மனை வேண்டுவாங்க. அதுக்கப்புறம் தான் திருமணமே நடந்திருக்கும். ஸோ அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் கல்வாழைகளாகவே இருக்காங்க. கோயிலில் ஒரு மிகப்பெரிய சிறப்பம்சமே வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு இங்கே வந்து பரிகாரம் பண்ணிங்கன்னா திருமணம் நடக்கும். ஏன்னா திருமணத்துக்குன்னு உள்ள ஒரு தனி கோயில்னு கூட இதை சொல்லாங்க. ஏன்னா அவ்வளோ சிறப்புகள் இருக்குங்க இந்த கோவிலில். இங்கே ஒரு விநாயகருக்கு தனி சன்னதி இருக்குது. நான் கோயிலுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி விநாயகருக்கு சன்னதி இருக்குங்க. இங்கே உள்ள விநாயகர் ஸ்ரீ திருதி விநாயகர். ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு வெளியே ஒரு சன்னதி இருந்துச்சு, இங்கே ஒரு விநாயகர் சன்னதி இருக்குது. இத்தனை விநாயகர் சன்னதி இருக்குன்னா ஏதாச்சும் ஒரு காரணம் இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு வரலாறு இருக்குங்க. விநாயகர் வழிபட்டாச்சு. அப்படியே வந்தீங்கன்னா முருகனுக்கு, தமிழ் கடவுள் முருகனுக்குன்னு ஒரு தனி சன்னதி இருக்குங்க. இருங்க, முருகன் வள்ளி தெய்வானையோட அழகாக அமைஞ்சிருக்காங்க.
நம்மளோட பாரம்பரியம், நம்மளோட வரலாறு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் இருந்தாங்க தோன்றுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கோயில்கள் தான் நம்மளோட வரலாறு உருவானதுக்கு ஒரு காரணம் கூட சொல்லலாங்க. இங்கே இருங்க, இங்கே ஒரு தனி சன்னதி இருக்குது, செந்தாமரை கண்ணன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருங்க, விஷ்ணுவும் சிவபெருமானும் ரெண்டு பேரும் சேர்ந்துருக்காங்க. ரெண்டு பேர்த்துக்கு ஒரு தனி சன்னதியாக இருக்குங்க. பேர் வந்து பார்த்திங்கன்னா அருள்மிகு செந்தாமரை கண்ணன் எழுதியிருக்காங்க. சிவனும் விஷ்ணு பெருமானும் ஒரே கருவறையில் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், கோவிலோட தலைவிருட்சம் கல்வாழை. திருமணமாகாத ஆண்கள் இந்த வாழை மரத்துக்கு தாலி கட்டினா திருமணம் நடக்கும், சரிங்களா? ஆனால் இந்த வாழை மரம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. நீங்கள் தாலி கட்டணும், அந்த மாதிரி பரிகாரம் பண்ணணும்னா கோவிலில் அனுமதி வாங்கணுங்க. அனுமதி வாங்கிட்டு தான் அந்த மாதிரி பண்ணணும், சரிங்களா? இதுக்குன்னு தனி பரிகார பூஜையே இருக்குது.
திருமணமாகாத ஆண்கள் பெண்கள் அனைவரும் இக்கோவிலில் உள்ள கல்வாழைக்கு பரிகாரம் செய்வதால் திருமணம் முப்பது நாட்களில் நடக்கும் என்று நம்பப்படுகிறது. திருமணமாகாதவர்கள் கண்டிப்பாக இக்கோவிலுக்கு வருகை புரிய வேண்டும்.
ஃப்ரெண்ட்ஸ், கல்வாழை பார்த்துருப்பீங்க. இந்த ஊர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க, சரிங்களா? இங்கே இருங்க, இங்கே ஒரு அம்மன் சன்னதி இருக்குது, கஜலட்சுமி அம்மன். நம்ம கஜலட்சுமி அம்மனை கும்பிட்டா நம்மளுக்கு செல்வம் பெருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மைதான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அம்மன் சன்னதி தான் நம்ம வழிபட போயிட்டுருக்கோம். இங்கே இருங்க, சுவரில் எழுதினால் தோஷம் உண்டாகும். இந்த மாதிரி சுவரில் எழுதாதீங்க. ஏன்னா நம்மளோட வரலாறு பண்பாடு எல்லாத்தையும் நம்ம தான் நம்ம தான் பாதுகாக்கணும், சரிங்களா? அதுக்காக தான் அப்படி எழுதியிருக்காங்க. இங்கே இருங்க, ஸ்ரீ சண்டிகேஸ்வரி அம்மன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், செவ்வரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் கல்வெட்டுகளாக எழுதியிருக்கு. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டாலும் அதுக்கப்புறம் நிறைய அரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து நன்கொடைகளும் இந்த கோயிலை நிறைய சீரமைச்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அம்மன் சன்னதிக்கிட்ட பக்கத்தில் வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்குள்ள அம்மன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ திரு நெடுங்கல நாயகி அம்மன். ஆஹா, கோயில் பூட்டியிருக்குங்க. அம்மன் தெரியுறாங்க. உங்களுக்கு நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன், நல்லா தெரியுறாங்களான்னு பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சிலை பாருங்கள், கருட பகவான் மாதிரி சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கு, அந்த மாதிரி தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கொடிமரம், ஸ்ரீ திரு நெடுங்கல நாயகி அம்மனோட கொடிமரம் தான் இது. ஃப்ரெண்ட்ஸ், நான் முன்னாடியே சொன்னேன் பரிகார பூஜை, அந்த பரிகார பூஜை தான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா திருமணத்துக்குன்னு சொல்லிட்டு உள்ள தனி பரிகார கோவில் தாங்க இந்த கோவில். ஃப்ரெண்ட்ஸ், விஷால தீர்த்தம் ஸ்ரீ திருநெடுங்கலநாயகி அம்மன் சன்னதிக்கு முன்னாடியே இருக்குது. நான் காமிக்க மறந்துட்டேன், அதான் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். கோயில் உட்பிரகாரத்தில் நான் எல்லாத்தையும் உங்களுக்கு எடுத்து காமிச்சிட்டேன், சரிங்களா? ஆனால் ஸ்ரீ விசாலாட்சி அம்மன் சன்னதியை மட்டும் எடுக்க முடியலங்க. ஏன்னா சன்னதி சாத்தி இருக்கனால வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், ராவணன் ஒன்பது நவகிரகங்களையும் அடிமையாக வச்சிருந்த ஒன்பது நவகிரக படிக்கட்டுகள் நான் சொன்னது தான். அதிகார வல்லார் யமனை தான் இப்போ வந்து நம்ம வழிபட போகிறோம். இந்த கோயிலில் யமன் உயிர் பெற்று திரும்பவும் அதிகாரமும் பெற்றிருக்காங்க. இங்கே நவகிரகங்கள் கிடையாது, அதற்கு பதிலாக ஒன்பது படிக்கட்டுகளும் ஒன்பது விளக்குகளும் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். சரிங்களா? வாங்க நம்ம யம தர்மரை வழிபட போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பழங்கால சிலைகள்லாம் வைக்கப்பட்டிருக்கு. அது இல்லாமல் இந்த கோயிலில் மூணு தீர்த்தங்கள் இருக்குன்னு சொன்னாங்க. நான் விசால தீர்த்தம் கோயிலுக்குள்ளே காமிச்சிருப்பேன். மித்த ரெண்டு தீர்த்தமும் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு பின்னாடி தாங்க இருக்குது. வாங்க நம்ம யம தர்மரையும் வழிபட்டுட்டு நம்ம தீர்த்தங்களையும் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று யோசிச்சு பார்த்தீங்களா? நம்ம முன்னோர்கள் எது பண்ணாலும் நம்ம நல்லதுக்காக தாங்க இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, இதுதான் வந்து வெறும் வெறும் கற்பனையாக வந்து எழுதவும் முடியாது, கற்பனையாக சொல்லவும் முடியாதுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லதுக்காக மட்டும்தாங்க இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், விளக்கு தீபங்கள் ஏற்றி வழிபடுற இடம். அதுக்கு ஆப்போசிட்டு பார்த்தா அதிகார வல்லர் சன்னதி இருக்குது. சனி பகவானோட அதிபதி யமதர்மன். இந்த வரலாறு அப்படியே போட்டிருக்குங்க, அப்படியே பொறுமையாக படிச்சுக்கோங்க. அதிகார வல்லார் சன்னதி. வாங்க நம்ம யமதர்மரை வழிபட போகலாம். அங்கே கோயிலுக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், யமதர்மர் சிவபெருமானோட கால் பாதத்துக்கு அடியில் வந்து குழந்தையாக பிறந்திருக்காங்க. அந்த புகைப்படம் தான் நீங்கள் பார்க்குறது. ஃப்ரெண்ட்ஸ், யமதர்மர் குழந்தையாக பிறந்த கருவறையோட பகுதி தான் நீங்கள் உள்ளே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், புகைப்படம் அப்படியே தெளிவாகவே வரைஞ்சிருக்காங்க. சிவபெருமானோட கால் பாதத்தில் யமதர்மர் குழந்தையாக பிறந்திருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடைசியாக யமதர்மர் சன்னதியும் வழிபட்டு வந்தாச்சு. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு கோயில் உட்பிரகாரம் வெளிப்பிரகாரம் கோவிலோட ஃபுல் அண்ட் ஃபுல் வரலாறு எனக்கு தெரிஞ்சு எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேங்க. சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன தீர்த்தத்தில் ரெண்டாவது தீர்த்தம் இங்கே பாருங்கள், யம தீர்த்தம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே உள்ளே இறங்க முடியல, சாரி கீழே இறங்க முடியல, பூட்டு போட்டிருக்காங்க தீர்த்தத்துக்கு. அங்கே பாருங்கள், உள்ளே காசுலாம் கிடக்கு பாருங்கள். யம தீர்த்தம். இதே தண்ணி ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இது வரையும் வரும்னு சொன்னாங்க. அங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? அது அது வரையும் தண்ணி வந்தால் தண்ணி வந்தால் ஃபுல்லாக வருமா? நம்ம யம தர்மரையும் வழிபட்டாச்சு, யம தர்மர் தீர்த்தத்தையும் பார்த்தாச்சு. இப்போ வாங்க அப்படியே கோயிலை சுற்றிட்டு வந்துடலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த கோயிலோட சிறப்பம்சம் பற்றி நான் நிறையா சொல்லிட்டேன். சரிங்களா? ஏதாச்சும் இந்த கோயிலோட சிறப்பம்சம் பற்றி விட்டுருந்தா ஃபஸ்ட் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா இல்லைனா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே போடுறேன், அதில் மெசேஜ் பண்ணுங்கள். சரிங்களா? இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய மதில் சுவர்கள் இருக்குன்னு. அப்படியே பார்க்கவே ரொம்ப பெருசாக இருக்குங்க. ரொம்ப பின்னாடி பசுமையாக அழகாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், எம தீர்த்தம் பார்த்தோம். இங்கே பாருங்கள், கோயில் சுற்றி பின்னாடி கல்யாண தீர்த்தம். அதாவது இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் ஆகும் இந்த கோயில் வந்தால். அதுக்கான ஒரு தீர்த்தம் தான். அது இல்லாமல் கோயிலுக்கு முன்னே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பரிகாரங்கள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த அது இல்லாமல் பரிகாரம் பண்ணிவிட்டு இந்த தீர்த்தத்தில் வந்து நம்ம தொட்டு வணங்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது இப்போ உபயோகத்தில் இல்லைன்னு நினைக்கிறேன். இடத்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப இதாக இருக்குது. உள்ளே நம்ம போக முடியாது. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வேளையை வீடியோ முடிச்சுக்கலாம். அது இல்லாமல் கோயிலோட உட்பிரகாரம், கோயிலோட வெளிப்பிரகாரம் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, என்னென்ன சிறப்பு அம்சம் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்னதான், உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா யம தர்மருக்குன்னு உள்ள ஒரு தனி கோயிலுங்க. சரிங்களா? நிறைய சிறப்பம்சம் இருக்குது, நிறைய சிறப்புகள் இருக்குது. நான் என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டேன். இந்த கோவிலே வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த கோயில் வந்தால் கண்டிப்பாக நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நிறைவேறுங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சிறப்பம்சம் இந்த கோயில். இப்போ இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 பழமையான கோயில் தாங்க. சரிங்களா? என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டேன், சிறப்பம்சம் இருக்குன்னு சொல்லிட்டேன். சரிங்களா? நெக்ஸ்ட்டு கோயில் வீடியோ வர வரையும் இந்த சக்தி டிடிஆரை மறந்துடவே மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட்டு கோயில் வீடியோ வரணும்னா நம்ம சக்தி டிடிஆர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அது இல்லாமல் நம்ம சேனலை பார்க்குறவங்க யாருக்காச்சும் எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா கீழே தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி நான் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? வீடியோ முடிச்சுக்கலாம். பாய் பாய் பாய்.